இன்று வெள்ளிக்கிழமை 18/4/2025, விசுவாவசு வருடம், சித்திரை 5ஆம் நாள், நட்சத்திரம் மூலம், யோகம் அமிர்த யோகம், சுப முகூர்த்த நாள். ராகு காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை, சந்திராஷ்டமம் ரோஹிணி நட்சத்திரம். நல்ல நேரம் என்ற சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 முதல் 1:30, 4:30 முதல் மாலை 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய ஆன்மீக தகவல். இன்று வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு உரிய மங்களகரமான நாளாகவும் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உரிய நாளாகவும் கருதப்படுகிறது. எனவே இந்த நாளில் ஒரு செயலை தொடங்கினால் அது வெற்றியாகவே அமைந்திட வாய்ப்புள்ளது. வழிபடும் முறை. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமிக்குரிய கிரகம் சுக்கிரன். எனவே வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரை நேரமான இரவு 8 மணி முதல் 9 மணி வரையிலான நேரத்தில் சிறு துண்டு வெட்டிவேருடன் தீபத்திரியை நன்றாக திரித்து ஒரு அகலில் நெய் ஊற்றி இந்த வெட்டிவேர் திரியை வைத்து தீபம் ஏற்றி அவ்விதம் ஏற்றப்பட்ட தீபத்தை உங்கள் இல்லத்தில் உள்ள மகாலட்சுமி திருவுருவ படத்திற்கு முன்வைத்து தீபத்தை நோக்கி மனமுருகி உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிட பிரார்த்தனை செய்து வழிபட உங்கள் பண கஷ்டம் மன கஷ்டங்கள் படிப்படியாக குறைந்து சுபிக்ஷத்தை நோக்கி நீங்கள் பயணிப்பீர்கள் என்பது நம்பிக்கை. எனவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து செய்வது உங்கள் இல்லம் செழிக்க உதவும்.
ஸ்ரீ குருப்யோ நம. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அவசர அவசரமாக நாம் செய்கின்ற சில காரியங்களினால் நமக்கு பிரச்சனைகள் வந்து நமக்கு நல்லா தெரியும். நமக்கு நேரமின்மை. இந்த நேரமின்மைங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய தேவையான நேரத்தை சரியாக பயன்படுத்தாமல் இருக்கிறோம். நம்ம இப்ப வந்து பாத்தீங்கன்னா கையில போன் இருந்தா ஏதாவது ஒரு சோசியல் மீடியாக்குள்ள நாம போயிட்டோம்னா நம்மை அறியாமலேயே நம்முடைய நேரங்கள் வீணாகும்.
அப்போ அந்த சோசியல் மீடியாங்கிறது நம்மளுடைய அத்தியாவசியத்திற்கு, நமக்கு தேவைக்கு, அல்லது நம்மை நாம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் யூஸ் பண்ற ஒரு விஷயம். நம்முடைய தேடல்கள் சரியாக இருக்க வேண்டும். வீட்டுல பெரியவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரே அந்த அந்த விஷயத்தையே நாம புடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்க முடியாது. அப்ப நம்மளுக்குள்ள தேடல்கள் வேண்டும். நாம் தேடுகின்ற விஷயம் சரியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வெற்றி அடையும். இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையில் சந்திர பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்போ நாம செய்யற பிளானிங், நாம என்னென்ன விஷயம் செய்யணுங்கிற பிளானிங்கை கரெக்டா செய்வீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ஒண்ணு விட்ட சகோதர சகோதரிகள் இவர்கள் மூலமாக, இந்த கசின் பிரதர்ஸ் கசின் சிஸ்டர்ஸ்ங்கிறவங்க மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம். அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும். ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையில் இன்றைய தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இறை வழிபாடை மேற்கொள்ளுங்கள். கவலைப்படாம எந்த விஷயத்தையும் செய்யுங்க. முதல்ல நம்மளுடைய மனத்தை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். தியானம் பயிற்சி செய்யுங்க போதும். நீங்கள் செய்கின்ற வேலையை செய்யுங்கள், வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களை பொறுத்தவரையில் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருக்கும். குழந்தைகளால் சந்தோஷம் உண்டு. வேலை செய்கின்ற இடத்தில் உங்கள் கை ஓங்கி இருக்கும். கடகராசி நேயர்களே, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செய்தொழிலில் லாபம் உண்டு. கூட்டு தொழில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சிம்மராசி நேயர்களே, அரசு வழியில் இருந்த பிரச்சனைகள் அகலும். குழந்தைகளால் பாக்கியம் கிடைக்கும். பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் அகலும். கன்னிராசி நேயர்களே, வீடு பராமரித்தல் அல்லது வண்டி வாகனங்கள் பராமரித்தலில் கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். மனம் சஞ்சலப்படும். சபலப்படாமல் சில காரியங்களை நீங்கள் செய்தால் வெற்றி உங்களுக்கு. துளாராசி நேயர்களே, அனைவரையும் ஒருங்கிணைத்து அழைத்துச் செல்லக்கூடிய வலிமை உங்களுக்கு வந்து சேரும். உற்றார் உறவினர்களால் பெருமைகள் உண்டு. சமயோஜித புத்தியினால் வெற்றி பெறுவீர்கள். விருச்சிகராசி நேயர்களே, குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்கள் மனம் அலைபாயும். மனம் தெளிவுற இறை வழிபாடை மேற்கொள்ளுங்கள். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் அகலும். தனுசு ராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். உங்கள் வெற்றிக்கு எதிர்பாலித்தவர் உதவியாக இருப்பார்கள். கூட்டு தொழில் லாபம் கிடைக்கும். சமயோஜிதமாக சிந்தித்தல் வேண்டும். மகர ராசி நேயர்களே, அருமையான தினம்.
உங்கள் புத்தி சக்தியினால் இன்று நீங்கள் அனைவரையும் கவர்வீர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் மிகவும் நிதானமாகவும் கவனமுடனும் செய்வீர்கள். கும்பராசி நேயர்களே, பல நாட்களாக இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இன்று முடிவுக்கு வரும். பஞ்சாயத்துக்கள் மூலமாக முடிவுக்கு அதை கொண்டு வருவீர்கள். கணவன் மனைவியிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் வார்த்தை, அதாவது பேசும் வார்த்தைகளில் நிதானம் தேவை. மீனராசி நேயர்களே, உற்றார் உறவினர்களுடைய வருகை சந்தோஷத்தை கொடுத்தாலும் மனதில் சிறிய சஞ்சலமும் சபலமும் தோன்றும். மனம் தெளிவுற இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான நபரை என்று நீங்கள் சந்திப்பீர்கள். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.